நவீன இந்தியாவின் சிற்பி யார்? நவீன இந்தியாவின் சிற்பி யார் அப்படின்னா jawaharlal nehru. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர். jawaharlal nehru குழந்தைகள் மீது அவர் கொண்டிருந்த அலாதி பிரியத்தால நேரு மாமா அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்டவர் jawaharlal nehru. நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்ற நோக்கத்தில் jawaharlal nehru விவசாயத்திற்கு அப்புறமா தொழில்துறைக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்தவர். இவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையில தான் ஆண்டுதோறும் நவம்பர் 16ஆம் தேதியை தேசிய குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது. அப்போ நவீன இந்தியாவின் சிற்பி அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னா jawaharlal nehru.